தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலை சந்திக்க திமுக பல்வேறு வியூகங்களை வகுத்து தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. ஏற்கனவே ஒருங்கிணைப்பு குழு, தொகுதி பங்கீட்டுக் குழு, தேர்தல் அறிக்கை குழு என மூன்று குழுக்களை அமைத்து தேர்தல் பணிகளை அக்கட்சி முடுக்கிவிட்டுள்ளது. அத்துடன் வரும் லோக்சபா தேர்தலுக்கு சென்னை அறிவாலயத்தில் மட்டும் WarRoom அமைக்காமல் கட்சியின் அமைப்பு ரீதியாக உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அமைத்துள்ளது. வார் ரூம்களில் தொகுதி பார்வையாளர்கள், ஒருங்கிணைப்பு, பூத் கமிட்டி மேலாண்மை, பிரச்சாரம் மேற்பார்வை போன்ற பணிகளுக்கு இணை அமைப்பு செயலர் அன்பகம் கலை பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஊடக விவாதக் குழு மேலாண்மை, நட்சத்திர பேச்சாளர்கள் பிரச்சாரம் போன்றவற்றுக்காக துணை அமைப்பு செயலர் ஆஸ்டனும், சட்டக்குழு மற்றும் தேர்தல் ஆணையம் சார்ந்த பணிகளுக்காக என் ஆர் இளங்கோவும் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் பணிகள் தொடர்பாக தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர்களாக துரைமுகம் காஜா, பூச்சி முருகன் ஆகியோர் நாற்பது மாவட்டங்களுக்கும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் வழக்குகள், தேர்தல் ஆணையத்தில் கோரிக்கைகள் மற்றும் சட்டப்பூர்வ அனுமதிகள் பெறும் பணிகளுக்கு வழக்கறிஞர்கள் சரவணன், பச்சையப்பன் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்கான அறிவிப்பை திமுக தலைமை வெளியிட்டு தேர்தல் பணிகளில் வேகம் காட்டி வருகிறது.